கந்தனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆன்மீக நாள் தான் ஆடி கிருத்திகை. இன்று நாம் ஆராதிக்கக்கூடிய புனித நாள் ஆடி கிருத்திகை பற்றி தான் காணப்போகிறோம். இது முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மகிமையான திருநாள். ஆடி கிருத்திகைனா என்ன? ஆடி மாதம் வரும் கிருத்திகை நட்சத்திர நாளே ஆடி கிருத்திகை. இது முருக பகவானின் சக்தியின் வெளிப்பாடாக கருதப்படுது. இந்த நாளில் முருகனை வழிபடுவதால் பாவங்கள் நீங்கி வாழ்வில் ஒளியும் சக்தியும் பிறக்கும் என நம்பப்படுது. இதன் ஆன்மீக வரலாறு. இந்த நாளை பற்றிய ஒரு புராண கதையின்படி, தேவர்கள் அனைவரும் அசுரர்களால் சிரமப்படும் போது சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணிலிருந்து ஆறு தீப்பந்தங்களை உருவாக்கினார். அந்த ஆறு தீப்பந்தங்களும் சரவண பொய்கையில் விழுந்தது. அவை ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தன. கார்த்திகை பெண்கள் அவர்களை வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவியின் ஆசீர்வாதத்தால் அவர்கள் ஒரே குழந்தையாக ஒருங்கிணைந்தனர். அதுவே முருகப்பெருமான். ஆடி கிருத்திகையின் சிறப்பு வழிபாடுகள். இந்த நாளில் பக்தர்கள் முருகன் கோயில்களில் விளக்கேற்றி காவடி எடுத்துச் செல்லும் வழக்கம் உள்ளது. பெரும்பாலும் திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, மருதமலை போன்ற கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். தீமைகள் நீங்கும் நாள் தாங்க இது. ஆடி கிருத்திகை நாள் தீய சக்திகள் விலகும் நாள் என்றும் கருதப்படுது. வீட்டில் தீபம் ஏற்றி முருகன் நாமவாலே அல்லது ஓம் சரவண பவா என்னும் மந்திரத்தாலோ ஜெபம் செய்வது ஒரு பெரிய நன்மையை தரும். நம்ம வாழ்க்கையிலையும் இதன் பலன் என்ன பார்க்கலாம். இன்றைய வாழ்க்கையில் நம்மள பலர் மன அழுத்தத்துல வாழ்றோம். இந்நாளில் முருகனை முழு மனதுடன் வணங்கினால் மன நிம்மதியும் உள்ளத்தில் ஒளியும் பிறக்கும். ஆடி கிருத்திகை என்பது வெறும் பண்டிகை அல்லங்க, அது ஒரு ஆன்மீக எழுச்சி நாள் தான். சோ ஓம் சரவண பவ. இந்த ஆடி கிருத்திகையில் முருகனை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி ஓம் சரவண பவா என்ற நாமத்தை பயின்றால் போதுங்க, வாழ்வில் நிம்மதி, சக்தி, ஆசீர்வாதம் பெறலாம். இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.